Hi friends, Assalamu alaikum. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்க இறைவனிடம் வேண்டுகிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம கைமா வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கைமா வடை. அம்மா சின்ன வயசில் நிறைய தடவை செஞ்சு தந்திருக்காங்க. எங்கள் அம்மாவோட ரெசிபி இது. இதோ இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன்.
நல்ல சூடான பேனில் ஒரு குழிக்கரண்டி ஆயில் சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரு ஆனியனும் கட் பண்ணி சேட் பண்ணிக்கலாம். நல்லா ஆனியனுடைய கலரு மாறுற வரைக்கும் நம்ம இலக்கிக்கலாம். அது கூட ரெண்டு சில்லு தேங்காய் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம இலக்கி விடணும். ரெண்டு பீஸு இஞ்சி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கார்லிக் பேஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அதனுடைய வாசம் வர்ற அளவுக்கு இலக்கி விடணும். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு பிடி பொட்டுக்கடலை, ஒரு பிடி கருவேப்பிலை, மல்லி இலை, இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடு. அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இரநூத்தம்பது கிராம் மட்டனை நல்லா பாயில் பண்ணி க்ரஷ் பண்ணி இந்த மிக்சர் கூட சேர்த்துக்கணும். பொறுமையாக ஃப்ளேம் ஸ்லோ பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப பொறுமையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்தோம்னா நல்லா டேஸ்டியாக கிறிஸ்பியாக வரும். இப்போ அடுப்புலேருந்து மிக்சர் எடுத்துடலாம். எடுத்து நல்லா சூடானதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் தண்ணி போ தண்ணி சேர்த்தாமல் அரைச்சி எடுக்கணும். பார்த்திங்களா எவ்வளோ திக்காக இருக்குதுன்னு. இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் நம்ம பால்ஸ் க்ரியே பால்ஸ் பண்ணும்போது கரெக்டாக வரும். இல்லைன்னா கையில் ஒட்டிகிட்டே வரும்.
நம்ம எப்பவும் பருப்பு வடைக்கு எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி பருப்பு வடைக்கு வட்ட வட்டமாக தட்டுற மாதிரி இதுவும் நல்லா வட்ட வட்டமாக தட்டிட்டு சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கணும். பேன் நல்லா சூடானதும் அதில் ஆயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடான ஆயிலில் தான் போடணும். நம்ம ஆயில் போடும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். ஏன்னா எல்லா பேட்டர்ஸும் ஆல்ரெடி பாயில் பண்ணியிருக்கோம், நம்ம நல்லா வதக்கி வேக வச்சுருக்கோம். இது ரொம்ப உள்ளே எல்லாம் வேகணுங்கிற அவசியம் இல்லை. சும்மா மேலாகமாக நம்ம கிறிஸ்பியாக பொரிச்செடுத்துக்கிட்டால் போதும். பார்த்தீங்களா கலர் எவ்வளோ அழகாக நல்லா கோல்டன் ப்ரௌனில் இருக்குது. பார்க்கும்போதே ஆசையாக இருக்குல்ல சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா அழகாக கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப நேரம் நம்ம பாயில் நம்ம ஃப்ரை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. கலர் டிரான்ஸ்பரண்ட் ஆன உடனேயே நம்ம இறக்கிடலாம். உங்கள் வீட்டில் இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Assalamu alaikum.